ரோஹிங்கியா முஸ்லிம்கள் என சொல்லப்படும் அகதிகள் 115 பேர் இலங்கையின் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் வந்து தரையிறங்கி இலங்கையில் தஞ்சமடைந்துள்ளனர். இன்றைய நிலையில் இலங்கையில் இது ஒரு முக்கிய பேசுபொருளாக இருக்கின்றது. இவர்கள் தங்களிடம் இருந்த அனைத்தையும் விற்று காசாக்கிக் கொண்டு கடுமையான சவாலுக்கு மத்தியில் கடல் பயணம் மேற்கொண்டு இலங்கைக்கு வந்துள்ளனர். இந்த பயணத்தின் போது பசியால் உயிரிழந்த 5 பேரை கடல் மீன்களுக்கு இரையாக கடலில் வீசிவிட்டு வந்துள்ளனர். இப்படி ஒரு பரிதாபமான நிலையில் இலங்கையில் தஞ்சம் கோரி வந்துள்ள இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்கள் எனப்படுபவர்கள் யார்? உலகின் அதிகமாக கொடுமைப்படுத்தப்பட்டு அழிக்கப்படும் சிறுபான்மை இனங்களில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் முதன்மையானவர்கள் என சொல்லலாம். உலகில் மிகவும் துன்புறுத்தல்களுக்கு உள்ளான சிறுபான்மையினர் என ரோஹிங்கியாக்களை ஐக்கிய நாடுகள் சபை வர்ணித்துள்ளது. மியன்மார் நாட்டின் சிறுபான்மை இனத்தவரான ரோஹிங்கியா முஸ்லிம்களை பற்றியும் அவர்கள் ஏன் இப்படி புகலிட தஞ்சம் கோரி உலகம் முழுவதும் பயணிக்கிறார்கள் என்றும் தெரிந்து கொள்வதற்கு முன் பர்மாவாக இருந்து இன்று தெற்காசியாவின் வரலாற்றில் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய பேரரசாக எழுச்சியடைந்த மியன்மார் பற்றி அறிந்து கொள்ள வேண்டியுள்ளது. மியன்மார் பல்வேறு இனங்களை உள்ளடக்கிய பௌத்தர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு நாடு. பல்லாயிரக்கணக்கான புத்த விகாரைகள் நாடு முழுவதும் பரவியிருப்பதால் விகாரைகளின் பூமி என அழைக்கப்படும் மியன்மார் நாட்டின் ஒரு சிறுபான்மை இனம்தான் இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்கள். பர்மா நாட்டின் பெயர் 1989ஆம் ஆண்டு மியன்மார் என்று மாற்றப்பட்டது. பங்களாதேஷ், இந்தியா, சீனா, லாவோஸ் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்நாட்டின் எல்லைகளாக விளங்குகின்றன. பர்மா எனப்படும் மியன்மாரில் திபெத்திய பர்மிய மொழியை பேசிய ஆதிகால குடிகள் வசித்தனர். அதன் பின்னர் பாமர் மக்கள் அங்கு நுழைந்ததன் பின் 1050களில் பகன் என்ற ராச்சியம் உருவாக்கப்பட்டு பின்னர் பர்மிய மொழி, கலாச்சாரம் மற்றும் தேரவாத பௌத்தம் போன்றன மெல்ல மெல்லமாக அந்நாட்டின் உரித்துடையவையாக மாறியது.
அதன் பின் 19ஆம் நூற்றாண்டில் மியன்மாரை பிரித்தானியர் கைப்பற்றினர். அதனைத் தொடர்ந்து மியன்மார் பிரித்தானிய ஆட்சியின் கீழ் பிரித்தானிய குடியேற்ற நாடாக மாறியது. பின்னர் 1948இல் மியன்மார் பிரித்தானியரிடமிருந்து சுதந்திரம் பெற்று சுதந்திர நாடாகி முதலில் ஜனநாயக நாடாக இருந்து பின்னர் 1962இல் இராணுவ சர்வாதிகாரமாகி கோப்டேடட்டாக மாறியது. இப்படியாக பர்மா எனப்படும் மியன்மார் ஒரு பௌத்த அடிப்படைவாத நாடாக இன்று உருவெடுத்துள்ளது. மியன்மாரை பொறுத்தவரையில் சுமார் 13 நூற்றாண்டுகளுக்கு மேலாக அங்கு ரோஹிங்கியா எனப்படும் முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்ததாக வரலாறு சொல்லப்படுகின்றது. பல நூற்றாண்டு காலமாக அவர்கள் பிரதான இனமான பௌத்த சமூகத்துடன் சம உரிமைகளோடு சமாதானமாகவும் இன நல்லிணக்கத்துடனும் வாழ்ந்து வந்தனர். மியன்மாரில் ஸ்தாபிக்கப்பட்ட அரசாங்கங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அமைச்சர்களாகவும் கூட முஸ்லிம்கள் பதவி வகித்துள்ளமை அதற்கு சான்று. வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் துறைகளில் மேலோங்கி காணப்பட்ட முஸ்லிம்கள் பலர் செல்வந்தர்களாக மியன்மார் நாட்டில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் 1962இல் இடம்பெற்ற இராணுவ சதி புரட்சியோடு தான் நிலைமை தலைகீழானது. இராணுவ அரசு அனைத்து சிறுபான்மை இனங்களையும் குறிவைத்து எதிராளியாக்கியது. 1823க்கு முன்பிருந்து பர்மாவில் தாங்கள் வாழ்ந்ததாக தமது பரம்பரையை நிரூபிக்க முடியாத எவருக்கும் குடியுரிமை இல்லை என்ற சட்டத்தை இராணுவ அரசாங்கம் அறிமுகம் செய்தது. இந்த சட்டம் அந்நாட்டில் இரவோடு இரவாக பலரின் குடியுரிமைகளை இல்லாமல் செய்தது. 1824இல் ஊடுருவிய பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்பாளர்களின் வருகையுடனே இஸ்லாம் அந்நாட்டில் பரவியதாக அந்நாட்டு இராணுவ அரசாங்கம் தெரிவிக்கின்றது. மியன்மாரை பொறுத்தவரையில் 4 மில்லியன் முஸ்லிம்கள் அந்நாட்டில் வசிப்பதாக சொல்லப்படுகின்றது. இப்படியான நிலையில் தமது பரம்பரையை பர்மா நாட்டு வரலாற்றில் நிரூபிக்க தவறிய ரோஹிங்கியா மக்களின் மீது கடுமையான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. ஆனாலும் இந்த ரோஹிங்கியா மக்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேறி உலகின் சமுத்திரங்களில் எல்லாம் படகுகளில் இருந்து தவறி விழுந்து உயிரிழக்கும் இந்த நிலைக்கான புள்ளி எது? அசின் விராத்து என்ற பௌத்த மதகுரு. மனித குலத்தின் அடிப்படையான அன்பை போதிப்பதாக சொல்லப்படும் பௌத்த மதத்தின் மதகுரு தலைமையில் ஒரு சிறுபான்மை இனம் இன்று வரை விரட்டி விரட்டி வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. 1968இல் மியன்மாரின் மண்டலையில் பிறந்த விராத்து தனது 14வது வயதில் பாடசாலை படிப்பை இடைநிறுத்தி பௌத்த மதகுருவானார்.
மியன்மாரின் இராணுவ உயர்பீடம் அசின் விராத்து என்ற இந்த பௌத்த மதகுருவை தெரிவு செய்து அவர் தலைமையில் இராணுவ குழுவொன்றை உருவாக்கி அவர்களுக்கு ஆயுத பயிற்சிகளை வழங்கி ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டது. தி டைம் இதழ் தீவிரவாத பிக்குவின் முகம் என தலைப்பிட்டு தனது 2013 ஜூன் 20 இதழ் முகப்பில் அசின் விராந்துவின் படத்தை பிரசுரித்திருந்தது. ரோஹிங்கியா மக்களின் இருப்பிடங்கள் தீ வைக்கப்பட்டன. இருப்பிடங்களை விட்டு விரட்டப்பட்டனர். ரோஹிங்கியா இன பெண்கள் மியன்மார் இராணுவத்தினரால் பாலியல் ரீதியாக சீரழிக்கப்பட்டனர். அந்த மக்கள் உயிருடன் தீ வைத்தும் சுட்டும் கொல்லப்பட்டனர். இந்த இராணுவ கொடுமைகளில் இருந்து தப்பிக்க ரோஹிங்கியா மக்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு நாட்டை விட்டு தப்பியோடினர். சட்டவிரோதமாக சமுத்திரங்களில் பயணித்து பசியாலும் களைப்பினாலும் கடலில் விழுந்து சமுத்திரத்திற்கு இரையாகி போனார்கள் நூற்றுக்கணக்கானோர். இப்படியாக இந்த மக்கள் பெண்கள், குழந்தைகள் என்று ஈவு இரக்கமின்றி உயிரோடு எரித்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் போது உலகின் மிக வல்லமை பொருந்திய முஸ்லிம் நாடுகள் கூட வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருந்தன. ரோஹிங்கியா மக்கள் மீதான கொடுமைகள் பற்றி ஆராய்ந்து மியன்மார் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து பேச ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூடிய போது ரஷ்யாவும் சீனாவும் தமது அதிகாரங்களை பயன்படுத்தி அதை தடுத்து விட்டதாக சொல்லப்படுகின்றது. மேலும் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் மியன்மார் மீது விதித்திருந்த தடைகளையும் மீறி இஸ்ரேல் மியன்மார் இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்களை வழங்கியதாக சொல்லப்படுகின்றது. மியன்மாரில் இவ்வாறு இந்த இனப்படுகொலைகள் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாரத நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி மியன்மாருக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார் என்பது ஒரு முக்கிய விடயம். இப்படியாக தாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தங்களது நாட்டிலேயே வாழ அனுமதி மறுக்கப்பட்ட இந்த ரோஹிங்கியா மக்கள் தாங்கள் உயிர் வாழ ஒரு இடம் கேட்டு பல நாடுகளின் எல்லைகளுக்குள் சட்டவிரோதமாக நுழைகின்றனர். அநேகமாக இந்த மக்கள் தொகையில் பெரும்பாலான பகுதியினர் மியன்மார் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டும் நாட்டை விட்டு தப்பியோடும் போது பசியாலும் கடலில் விழுந்தும் உயிரிழந்து போயுள்ளனர். இவ்வாறான நிலையில்தான் ஏற்கனவே இனப்படுகொலைகளுக்காக நீதி வேண்டி ஒரு இனம் போராடி கொண்டிருக்கும் சிறிய அழகிய இலங்கை தீவுக்கு இந்த மக்களின் ஒரு தொகையினர் வந்திருக்கின்றனர். இவர்களுக்கு புகலிடம் இலங்கை அரசு வழங்குமா, வழங்க முடியுமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதுதான். 2017ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தில் அங்கம் வகித்த அமைச்சரான சம்பிக்க ரணவக்க ரோஹிங்கியா முஸ்லிம்களை இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் பொறுப்பேற்காது, இலங்கைக்குள் அனுமதிக்கவோ தஞ்சம் கொடுக்கவோ முடியாது என்றும் ரோஹிங்கியாக்களின் அடிப்படைவாத குழுவொன்று தனி நாட்டை கைப்பற்றும் நோக்கத்தில் போராடி வருவதாகவும் முஸ்லிம்களின் நாடுகளின் ஒத்துழைப்பு இதில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்ததாக 19 செப்டம்பர் 2017 அன்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. பர்மாவில் பௌத்த தீவிரவாதம் ரோஹிங்கியா முஸ்லிம் சிறுபான்மையினர் மீது துன்புறுத்தல்களை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. புத்தபிரான் இன்று இருந்திருந்தால் பெரும்பான்மை பௌத்தர்களிடமிருந்து தமது உயிரை காப்பாற்ற ஓடிக்கொண்டிருக்கும் சிறுபான்மை ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு நிச்சயம் உதவியிருப்பார் என திபெத் பௌத்த மக்களின் மரியாதைக்குரிய ஆன்மீக தலைவர் தலை லாமா கூறியுள்ளார்.